எல்லாருக்கும் வணக்கம். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடக அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக அவங்களுடைய பட்ஜெட்லேயே இது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் பரபரப்பு கிளப்பியிருக்கு. தமிழ்நாடு கர்நாடகா இடையே ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த காவிரி பிரச்சனை. அதுல ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த மேகதாது அணை. பல வருடங்களா கர்நாடக அரசாங்கம் இதை பத்தி பிளான் போட்டு அந்த அணை கட்டணும் அப்படின்னு மும்முரமா இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய எதிர்ப்பையும் மீறி கர்நாடக அரசாங்கம் இந்த மேகதாது அணையை கட்டணும் அப்படின்னு ரொம்ப குறிக்கோளவே இருக்காங்க. இப்போ இதுக்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ள போறாங்க. ஸோ இது பூதாகரமா இப்போ இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒருவேளை மேகதாதுல அணை கட்டப்பட்டா டெல்டா தொடங்கி காவிரி ஆறு பாயும் பல பகுதிகளில் இருக்கிற விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் கடுமையா பாதிக்கப்படும். இதன் காரணமாவே இங்க அணை கட்ட தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. இருந்தாலும் கர்நாடக அரசு இந்த பணிகளை விடுறதா இல்லை. சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட கர்நாடக பட்ஜெட்லையும் இது தொடர்பா சில முக்கியமான கருத்து கூறப்பட்டிருந்தது. அதாவது காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட ஆயுத்த பணிகள் நிறைவடைஞ்சிருக்கிறதாவும் மத்திய அரசுடைய அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா அணை கட்டுமானம் தொடங்கப்படும் அப்படின்னு அந்த மாநில முதலமைச்சரான சித்தராமையா சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல தான் இந்த அணை கட்டுமானத்தை பத்தி டி கே சிவகுமார் சில முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. தனது சொந்த தொகுதியான கனகபுராவில் பல நலத்திட்ட பணிகளுக்கு அந்த மாநில துணை முதல்வரான டி கே சிவகுமார் அடிக்கல் நாட்டினாரு. அப்போ சில விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது மேகதாது திட்டத்துக்கான தனி அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்கு. அணை அமைக்கப்படும் போது நீர்ல மூழ்கும் நிலத்தின் அளவை கண்டறியும் பணிகள்ல வருவாய் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க. கர்நாடக மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த காவிரி நீரை கொண்டு வரும் பணிகள் நடந்துட்டு வருது. இந்த தொகுதிக்கு மட்டுமே நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இப்படி ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு மேகதாது அணை கட்ட எதிர்க்கிறாங்க, அதுக்கு ஆப்போசிட்டா கர்நாடக அரசாங்கம் இதை மும்முரமா செயல்படுத்த பிளான் பண்றாங்க. அதோடைய ஒரு பகுதி தான் சித்தராமையா மற்றும் டி கே சிவகுமார் இதை பத்தி அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு இதுக்காகவும் மும்முரமா இருக்கிறதா அவங்க வந்து தங்களுடைய பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த பிரச்சனையை இன்னும் பெரிய பிரச்சனையா மாத்துறதுக்கு ஒருத்தர் ஆஜராகிறார் நடுவுல, அவர் தான் Vattal Nagaraj. எப்போதுமே இந்த தமிழ்நாடு கர்நாடகா ப்ராப்ளம்னாலே இவர் ஆஜராயிடுவாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது சின்ன பிரச்சனையாகட்டும் இல்லை பூதாகரமா வெடிக்கிற பிரச்சனையாகட்டும் இவரு அப்படியே கொஞ்சம் ஊதி பெருசாக்கிடுவாரு. பல வருடங்களா இது நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த மேகதாது இஷ்யூலையுமே Vattal Nagaraj சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது மேகதாது அணை கட்ட தமிழ்நாடு அரசு ஒரு மாசத்துக்குள்ள அனுமதிக்கலைன்னா தமிழ் படங்கள் இங்க ஓடாது, காவிரி நீர் வீணா கடல்ல கலப்பதை தடுக்கவே மேகதாது அணை கேட்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த இஷ்யூக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பல அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ராமதாஸ், வேல்முருகன், திமுகவை சேர்ந்த துரைமுருகன் பல பேர் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. தங்களை மீறி அங்க மேகதாதுல அணை கட்ட முடியாது அப்படின்னு ஒருமித்தமா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பிரச்சனை எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அப்போத்துல இருந்தே இந்த காவிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல இந்த காவிரி நீரை எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கு இடையே அந்த பார்டர்ல லேட் செவன்டிஸ்ல ஒரு பூதாகரமா கலவரம் வெடிச்சுது. அதுக்கப்புறமா தான் இந்த பிரச்சனை இன்னுமே தேசிய அளவுல பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த திட்டத்துல ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் செலவுல ஒரு அணை கட்டப்படும் அப்படின்னு இருக்காங்க. இதுல அறுபத்தி ஏழு புள்ளி பதினாறு டிஎம்சி நீர் தேக்கப்படும். இந்த அணை கட்டப்படுறதால ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலம் நீர்ல மூழ்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த திட்டத்துல சேகரிக்கப்படுற தண்ணீரை கொண்டு பெங்களூருக்கும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளுக்கும் குடிநீர் வழங்க போவதா கர்நாடக அரசு சொல்றாங்க. சோ இந்த திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு அனுமதி கொடுக்கணும்னு கர்நாடகாவுடைய இரு அவைகளும் ஒரு தீர்மானம் போட்டாங்க. இந்த தீர்மானத்தை வச்சுதான் இவங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. கர்நாடக அரசு சார்பில் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருந்து பெருமளவு காவிரி நீர் வீணா கடல்ல கலக்குது, மேகதாதுவுல அணை கட்டுறதன் மூலமா நீர் வீணாகாம தடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மழை பெய்யாம நீர் பற்றாக்குறை ஏற்படும் ஆண்டுன்னு இருக்குல்ல, அது எப்போதுமே நடக்கதான் செய்யும். அந்த சமயங்கள்ல கூட கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விடல அப்படின்றது தான் தமிழ்நாடு அரசுடைய வாதமா இருக்கு. ஸோ இப்படி எதிர் துருவங்களா ரெண்டு வாதமும் இருக்கு. போக போக தான் இது அரசியல் ரீதியா எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இப்ப இந்த பிரச்சனை ஒரு ஆரம்ப புள்ளியில வந்திருக்கு. இது என்ன ஆக போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.